வணக்கம், நான் உங்கள் exam Guru Kali. T N P S C group four exam பல லட்சம் பேர் அப்ளை பண்ணி பல லட்சம் பேர் எழுதி ஒரு வழியா ஆஞ்சு ஓஞ்சு முடிஞ்சு போச்சு. பெரிய புயல் அடிச்சு முடிஞ்சிருச்சு. புயலுக்கு பின் அமைதி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இப்போ அமைதியா இருக்கிறாங்க. தயவு செஞ்சு அப்படி இருக்க வேண்டாம். அடுத்து நம்ம தயாராகணும். அது சம்பந்தமா தான் இந்த வீடியோ. சரி, குரூப் ஃபோர் முடிஞ்சிருச்சு. அடுத்து நாம என்ன சார் பண்ணலாம், என்ன பிளான் அடுத்தது? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜூலை மாதம் பதிமூன்றாம் நாள் உங்களுக்கு குரூப் ஒன் எக்ஸாம் இருக்கு. ஸோ கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்கக்கூடாது. அப்படியே இன்னைக்கு நைட்டே ஸ்டார்ட் பண்ணுங்க. உட்காந்து குரூப் ஒன்னுக்கு ஃபாஸ்டா ரிவிஷன் பண்ணிட்டே இருங்க. இது ஒரு கேட்டகரி. சார் நான் குரூப் ஒன்னுக்கெல்லாம் தயாராகல, நான் குரூப் ஃபோருக்கு படிச்சிருக்கேன், இதை வச்சு நான் என்ன எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்ததாக group two group two A வரப்போகுது. ஸோ அதுக்கு தயாராகுங்க. Group two group two A exam வரப்போகுது. அந்த இந்த ஜூன் மாசமே இந்த மாசமே வரப்போகுது. அந்த எக்ஸாமும் தயாராகுங்க. இப்போ நீங்க படிச்சது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யூஸ் ஆகும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எப்படின்னு கேக்குறீங்களா? இப்போ நீங்க தமிழ் படிச்சிருக்கீங்க, சேம் தமிழ் அங்க ஹண்ட்ரட் வரப்போகுது. இங்க மேக்ஸுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் படிச்சீங்களா, அதே டுவெண்ட்டி ஃபைவ். இது ரெண்டுமே டென்த் ஸ்டாண்டர்ட் சிலபஸ் தான் நீங்க படிச்சிருப்பீங்க. இப்போ அதே தான் திரும்பவும் குரூப் டூ குரூப் டூ ஏலையும் வரப்போகுது. நெக்ஸ்ட் ஜிஎஸ் பொறுத்தவரையில எழுபத்தஞ்சு, இது மட்டும் தான் சேஞ்ச் ஆகும். இது டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு மாறும், அவ்வளவுதான். வேற எந்த வித்தியாசமும் கிடையாது. இப்ப நீங்க டென்த் வரைக்கும் படிச்சிருப்பீங்க, லெவன்த் டுவெல்த் சேர்த்து படிச்சிருக்கீங்க, சேர்த்து படிச்சுக்கோங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். லெவன்த் டுவெல்த் புக் இது சிக்ஸ்த் டு டுவெல்த் ஃபர்ஸ்ட் படிச்சு முடிச்சிடணும். இதுதான் உங்களுக்கு பேஸ்மெண்ட். இந்த பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க போய் private authors, private books, other sources நீங்க தாராளமா தேடி கண்டுபிடிச்சு படிக்கலாம், தப்பே கிடையாது. நிறைய டைம் இருக்குது. ஸோ செப்டம்பர் மாசம் தான் எக்ஸாம் போயிருக்காங்க குரூப் டூ எக்ஸாம் பொறுத்தவரையில. ஸோ இதுக்கு நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் தயாராகலாம். இது போக group two group two A அப்படிங்கிறதுனால இங்கிலீஷையும் இதுல இருக்குது. அதாவது தமிழ் லாங்குவேஜ் இல்லை இங்கிலீஷ் லாங்குவேஜ் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம், அந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அந்த எக்ஸாமுக்கு வெறியோட நீங்க உங்களை தயார்படுத்திக்கிட்டு இருங்க. கொஞ்சம் கூட காலத்தை தாழ்த்தாதீங்க, காலத்தை வந்து கடத்திடாதீங்க, டைமை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. நாம சில பேர்லாம் நல்லா எழுதியிருக்கேன் சார் பரவாயில்லன்னு சொல்றாங்க. ஒரு சில பேர் நான் அப்படியே மதில் மேல் புனை மாதிரி இருக்கேன் சார், வருமா வராதான்னு தெரியல. ஒரு சிலர்லாம் ரொம்ப ஃபெட்டப் ஆகி போயிருக்காங்க, என்ன சார் இது, நான் நல்லா பண்ணேன், நல்லா படிச்சுட்டு போனேன், ஆனா எக்ஸாம்ல போய் எல்லாம் மறந்து போச்சு, நான் எழுதுறேன், நான் வந்து ரெண்டு மூணு கொஸ்டின்லாம் பாத்தீங்கன்னா தப்பு தப்பா ஆப்ஷன் சூஸ் பண்ணிட்டேன், நல்லா தெரிஞ்ச கேள்வியே நான் தப்பா ஆன்சர் போட்டுட்டேன் சார். இந்த மாதிரி நிறைய பேர் கம்ப்ளைண்ட் ஆன்சர் சொல்லிட்டே இருக்காங்க காலையில இருந்து எக்ஸாம் முடிச்சதுல இருந்து. இதுல இருந்து நாம ஒரு விஷயம் நம்ம கத்துக்கணும். தோல்வியில இருந்து அல்லது தவறுகள்ல இருந்து நம்ம பாடங்களை கத்துக்கணும். அதுலயே நிக்க கூடாது. அதை கத்துக்கிட்டு நம்ம அடுத்ததுக்கு மூவ் ஆன் ஆகணும், அடுத்ததுக்கு நகர்ந்து போகணும். இப்போ நீங்க அதுல பண்ண தவறுகள் என்னன்னா, எல்லாரும் சொல்றது நான் கேட்ட விஷயத்துல ஃபர்ஸ்ட் விஷயமே என்னன்னா ரிவிஷன் பண்ணல, ப்ராப்பர் ரிவிஷன் கிடையாது. ஸோ அந்த ரிவிஷனை நல்லா பண்ணணும் இந்த வாட்டி, அதை முடிவு பண்ணிக்கோங்க அடுத்த குரூப் டூ.
வேற என்ன பண்ணலாம்? நான் மேக்ஸ்ல கொஞ்சம் வீக்கா இருக்கேன் சார், சரியா நான் பண்ணவே முடியல, அப்ப மேக்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. தேர்ட், நிறைய பேர் சொன்ன விஷயம், சார் நான் கரண்ட் அஃபேர்ஸ் சரியா படிக்கல, கரண்ட் அஃபேர்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஃபோர்த்து, ஒரு சில பேர் நான் தமிழ் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொன்னாங்க, அப்ப தமிழை ப்ராப்பரா இம்ப்ரூவ் பண்ணுங்க. கடைசியா ஜிஎஸ், எல்லாருமே கொஞ்சம் வீக்கா இருக்கிறது. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் பொறுத்தவரையில ஜிஎஸ் மேக்ஸ் தான் எல்லாம் வீக்கா இருப்பாங்க. தமிழ் எல்லாம் மேக்ஸிமம் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கா தான் இருப்பாங்க. அப்போ ஜிஎஸ் நீங்க ஸ்ட்ராங் பண்ணுங்க. இது எல்லாத்தையும் ப்ராப்பரா படிச்சு நீங்க எக்ஸாம் எழுதுனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அடுத்து நடக்கக்கூடிய exam group two group two ஏல பாஸ் பண்ண முடியும். ப்ரிலிம்ஸ் எக்ஸாமுக்கு இப்போ இருந்து நீங்க தயாராகலாம். சேம் பேட்டர்ன் தான். இப்போ நீங்க நடத்து நடந்து முடிஞ்சது இல்லையா குரூப் ஃபோர், அதே பேட்டர்ன் தான். தமிழா டென்த்து தான், மேக்ஸா டென்த்து தான், ஜிஎஸ் மட்டும்தான் டிகிரி ஸ்டாண்டர்ட். சின்னதா ஒரு மாற்றம், அவ்வளவுதான். கட்டாயமா இந்த எக்ஸாமும் உங்களால பாஸ் பண்ண முடியும். தயவு செஞ்சு ரெஸ்ட் எடுத்துடாதீங்க. கொஞ்சம் ஒரு மாதிரி டயர்டா இருக்கு சார், நான் ஒரு டூ டேஸ் ரெஸ்ட் எடுத்து வந்துடுறேன் சார், அப்படி இருக்கவே கூடாது. இப்பவே ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ எப்ப பாக்குறீங்களோ அப்ப இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ப்ராமிஸா உங்களால பாஸ் பண்ண முடியும். நீங்க போடுற எஃபர்ட் தான், நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்க அதை பொறுத்து தான் அந்த ரிசல்ட் வரப்போகுது. நீங்க உழைக்க தயாரா இருந்தீங்கன்னா உங்களுக்கான வெற்றியும் அதுக்காக தயாரா இருக்கும். அந்த சீட்டும் உங்களுக்கு ரெடியா இருக்கும். அவன் ஒருத்தன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அவன் வந்து இந்த சீட்ல உட்கார போறான் அப்படின்னு அதுவும் தயாரா இருக்கும். நீங்களும் உங்களை தயார்படுத்துங்க. உங்களுக்கான இடம் உங்களுக்காக எப்பவுமே வேக்கண்டா காத்துக்கிட்டே இருக்கும். அந்த இடத்துல நீங்க உட்கார முடியும். ஸோ டைமை மட்டும் வேஸ்ட் பண்ணாதீங்க. வெறித்தனமா படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த தேர்வுகள் இருக்குது. குரூப் ஒன் எக்ஸாம் அடுத்த மாசம், ஒரு மாசம் டைம் இருக்கு, ரிவிஷன் பண்ணலாம். இந்த மாசம் நோட்டிபிகேஷன் வந்து செப்டம்பர்ல எக்ஸாம் நடக்க போகுது. T N P S C group two group two A prelims exam, ரெண்டுத்துக்கும் ஒரே மாதிரியான ப்ரிலிம்ஸ். இதுல அடிஷ்னலா உங்களுக்கு குரூப் ஃபோர் மாதிரி இல்லாம என்ன கொடுக்க போறாங்க, இங்கிலீஷ் சப்ஜெக்டும் கொடுக்க போறாங்க. தமிழ் ஆர் இங்கிலீஷ் இருக்க போகுது. ஸோ ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. வெறித்தனமா படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வாட்டி இந்த எக்ஸாமை பாஸ் பண்ண முடியும். ஏன் இந்த வாட்டி பாஸ் பண்ண முடியும்னு சொல்றேன்னா, இப்பதான் நீங்க படிச்சிருக்கீங்க. இப்போ வந்து நீங்க எப்படி இருப்பீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இளம் கன்று பயம் அறியாது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் தயாரா இருப்பீங்க. ஏன்னா எக்ஸாம் முடிச்சுட்டு வந்திருக்கோம், படிச்சிருக்கோம், ரிவிஷன் பண்ணிருக்கோம், எக்ஸாம் எழுதி எழுதிட்டே வந்திருக்கோம். அதுவும் நல்லா பண்ணவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, இன்னும் பயங்கர மோட்டிவேட்டடா இருப்பாங்க. நம்ம இதே சூப்பரா பண்ணிட்டோம், இன்னும் அடுத்த எக்ஸாம் இதோட இன்னும் பெட்டரா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவங்க கூட நம்ம புதுசா படிக்கிறவங்க இல்ல பாதி படிச்சு மறந்து போனவங்க, ரிவிஷன் சரியா பண்ணாதவங்க, அவங்க கூட நம்ம காம்பீட் காம்படிஷன்ல இருக்கிறோம். அவங்க கூட நம்ம கம்பீட் பண்ணணும். அப்ப நம்ம என்ன பண்ணணும், அவங்களோட அதிகமா படிக்கணும், அதிகமா தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்ம அவங்களோட அதிகமா மார்க் எடுக்க முடியும், வேலைக்கு போக முடியும். ஸோ அதுக்காக அந்த காரணங்களெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. நீங்க எதுல வீக்கா இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கு எஃபர்ட் போடுங்க. ஸோ அடுத்தது நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களால ஜெயிக்க முடியும். டன், படிக்கலாமா? குரூப் ஒன்னுக்கு அல்லது group two group two A ஒரு விஷயத்தை நீங்க தீர்மானமா முடிவு பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்காக கடினமா உழைங்க, வெற்றி கண்டிப்பா கிடைக்கும், வெற்றி நிச்சயம். All the very best. Thank you.